இறைவனுடைய இறை வார்த்தையில் அவர் குறிப்பிடும் பொழுது, தாய் தந்தை உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்கின்றார். அது வெறும் வார்த்தை அல்ல, நம்முடைய வாழ்க்கையோடு ஒட்டி போன இறை வார்த்தை. எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு வரும். அப்படி என்றால் தன்னையே இந்த குருத்துவத்துக்கும் இந்த குழந்தைகளுக்கும் நமக்கு அறிவு புகட்டணும் அப்படிங்கிறதுக்காக அன்னை மரியாளாலும் இறைவனாலும் இந்த இறை ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டுள்ள நிலை எவ்வாறு? நாம் நம்முடைய பலவிதமான சொந்த பந்தங்களோடு வீட்டில் இருக்கின்றோம், அவர்கள் தனிமையில் இருக்கின்றார்கள். ஒரு ஒரு உடல்நலை குறைவு, யார் அவர்களை காப்பா பார்ப்பார்கள்? இறைவன் பார்ப்பார். நீங்கள் ஜெபமாலை ஒப்புக் கொடுக்கும் பொழுது இனியாவது இன்றிலிருந்தாவது உங்களுடைய ஜெபமாலையில் அருள் சகோதரர்கள் அருள் சகோதரி கண்டிப்பாக நினைத்து பாருங்கள். ஏன் நன்றி என்று நான் அந்த வார்த்தையை உங்களிடம் சொல்கிறேன் என்றால், இறைவன் ஒவ்வொரு நாட்களையும் புதிய நாட்களாக கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு நாட்களும் நமக்கு புதிய நாட்களாக இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்படி என்றால் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால தான் நான் சொல்வது இந்த மூன்று கருத்துக்காக மட்டுமே. ஜனவரி ஒன்று மட்டுமல்ல, அனைத்து நாட்களுமே நம்மளுக்கு புது நாட்கள் தான். இறைவன் கொடுத்த அனைத்து நாட்களுமே சிறந்த நாட்கள் தான். நாம் காலையில் எழுந்து இரவு உறங்கு வரைக்கும் இறைவனை எந்த அளவு நினைக்கின்றோம்? இருபத்தி நாலு மணி நேரத்தை இறைவன் ஒரு நாள் கொடுத்திருக்கின்றார். அந்த ஒரு நாளில் இறைவனை நாம் எவ்வாறு நேசிக்கின்றோம்? இறை வார்த்தையை எவ்வாறு சுவைக்கின்றோம்? படித்த இறை வார்த்தையை எவ்வாறு நாம் கலந்து உரையாடுகின்றோம்? கலந்து உரையாடி அதை எவ்வாறு நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கற்பிக்கின்றோம்? ஒரு பள்ளியின் ஆசிரியர் அந்த குழந்தைக்கு விளங்கவில்லை என்றால் நாற்பது குழந்தைகளுக்கும் அதை புரியும்படி சொல்லிக் கொடுக்கிற ஒரு ஆசிரியரினால் ஏன் தன்னுடைய ஒரு குழந்தையை நன்றாக வளர்த்த முடியாத சூழ்நிலை வருகின்றது? சற்றே பெற்றோர்கள் சிந்தியுங்கள். தாயினால் யார், தந்தையினால் யார் என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அவ்வாறு நீங்கள் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால், அவ்வாறு கற்றுக் கொடுத்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் முதியோர் இல்லம் இருக்காது. கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் முதியோர் இல்லம் மட்டுமே இருக்கும். சற்று சிந்தியுங்கள். உங்கள் குழந்தையை அருகில் உட்கார வைத்து என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு குழந்தையோடு ஒரு குழந்தையை நீங்கள் என்றும் ஒன்றுபடுத்தி கம்பேர் பண்ணி பேசாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் இறைவன் உங்களுக்கு கொடுத்த குழந்தைக்கு ஒரு திறமையை இறைவன் கொடுத்திருப்பார். அதை இறைவனிடம் கேளுங்கள். குறுக்கு வழியிலோ மிற்ற பிற குழந்தைகளுடனோ நீங்கள் கம்பேர் பண்ணி என்றைக்குமே உங்கள் குழந்தைகளை பேசாதீங்க. அது ஒவ்வொரு பெற்றோரும் தயவு செய்து இதை உற்று நோக்குங்கள். நீங்கள் வீட்டில் நீங்கள் இருவரும் சண்டை போடுவதை குழந்தை பார்த்தால் அந்த குழந்தை அதை சாதகமாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லை அதே நிலையில் அந்த குழந்தை வளரலாம். நானும் நிறைய இடத்துக்கு போகும்போது பலவிதமான பெற்றோர்கள்.